இது ஒரு பீஸ் வரும், இது ஒரு பீஸ் வரும், ரெண்டு சேர்ந்தேன்னா ஜாயிண்ட்டு. இது வந்து டோலோ சில்க்கு. இது வந்து ரெண்டு மீட்டர் பிட்டுன்னு சொல்கிறோம். டோலோ சில்க்ஸு. இதெல்லாம் நீங்கள் வெளில எடுத்தீங்கன்னா குறைஞ்சது எழுநூறுவா எண்ணூறுரூவா அபோவ் வரும். இது எல்லாமே பிராண்டட் ஐட்டம். ஜாயின் சேலை வந்து ஃபுல் பிராண்டட் தான். ஃபேன்சி கலர் இந்த ஒரு பாருங்கள். இது ப்ளவுஸு, இது ப்ளவுஸு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பட்டு சேலை மாதிரியே இருக்கும். இந்தாங்க பார்டரோட பாருங்கள், பார்டருமே எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. நாலு சேலை ஆயிரம் ரூபா ஸ்கீமு. வியாபாரிகளுக்கு ஸ்பெஷல் ரேட் பண்ணித்தரோம். Welcome விவாஸ், நான் தான் உங்கள் விநாயகர் கட்பீஸ் சென்டர்லேருந்து பாபு பேசுகிறேன். நம்ம கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மதுரை விளக்கு தூணு நாச்சியார் கடைக்கு ஏக்க கடைக்கு நடுவில் கீழே எந்த பொருள் எடுத்தாலும் பத்து ரூபான்னு இருக்கும். அதோட மாடியில் தான் நம்மளுடைய விநாயகர் கட்பீஸ் சென்டர் இருக்குது. இன்றைக்கி நாம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போ போகிறோம்னு கேட்டிங்கன்னா டோலோ திருவிழா அப்படின்ற மாதிரி ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா டோலோ சில்க்ஸ் தான். நாலு சேலை ஆயிரம் ரூபா ஸ்கீமு. அதாவது இதுக்கு முன்னாடி வந்து அதே சேலை முந்நூறுபாய்க்கு விற்றுருந்தோம். இப்போ வந்து நாலு சேலை ஆயிரம் ரூபாய் இந்த தீபாவளிக்கு ஸ்டார்டிங் பண்ணணும் அப்படின்றதுக்காக டோலோ சில்க்கு நாலு சேலை ஆயிரம் ரூபாய்க்கு பண்ணிட்டு இருக்கோம். வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு நம்ம தனி ரேட்டில் பண்ணி தரோம். அவங்க டிஸ்கிரிப்ஷனில் என்னோட நம்பருக்கு கால் பண்ணி கேட்டுக்கோங்க. இப்போ டோலோ சில்க்கு வே வேறு பிராசோ ஐட்டங்கள் இதெல்லாம் இப்போ நிறையா வந்திருக்கு. இப்போ நான் அந்த சாரியை வந்து நான் ஒன்று ஒன்றா டெமோ பண்ணுறேன், பார்க்கலாம். பார்க்குறோம் டோலோ திருவிழா. நான் சொன்ன மாதிரி இப்போ தான் பண்டல் வந்திருக்கு. எல்லாமே பண்ண இது பண்ணுறோம். இதுவுமே பார்த்தீங்கன்னா joint sarees. உங்களுக்கு நான் இதுக்கு முன்னாடி முந்நூறுரூபா விற்றது, இப்போ வந்து உங்களுக்கு வந்து டூ நாலு சேலை ஆயிரம் ரூபான்னு தரோம். இந்தாங்க முதல்ல ஜாயின் சேலைனா என்ன அப்படின்னா, இது ஒரு கலரில் சாரி இது ஒரு பீஸ் வரும், இது ஒரு பீஸ் வரும், ரெண்டு சேர்ந்தேன்னா ஜாயிண்ட்டு. இது வந்து முந்தி, இது முந்தி, இது வந்து சாரி. இது வந்து ரெண்டு metre bit join saree Dolo silk designs எல்லாம் நல்லா அல்டிமேட்டாக இருக்கும். இந்தாங்க இது வந்து நாலு மீட்டர் பிட்டு.
ஸோ ரெண்டு பிட்டு ஒன்றா சேர்த்து தச்சுக்கலாம்.
ஆமாம், இதுதான் ஜாயின் சேலை. இது எதுக்கு எடுக்கு வெளியே தெரியாது.
வெளியே தெரியாது.
இதை எதுக்கு எடுக்கணும் அப்படின்னீங்கன்னா, இது நீங்கள் வெளியில் இன்றைக்கி ரேட்டுக்கு எடுத்தீங்கன்னா கொ குறைஞ்சபட்சம் எழுநூறுவா எண்ணூறுரூவா வரும். நம்ம வந்து வெறும் இரநூத்தம்பது ரூபாய்க்கு தர்றோம். நம்மள்ட்ட வாங்கி வியாபாரம் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இதுல இருந்தும் டிஸ்கவுண்ட் பண்ணி தரோம். அது வந்து டிஸ்கிரிப்ஷன் என்னோட நம்பர் இருக்குது, நீங்கள் கால் பண்ணி கேட்டுக்கோங்க. டிசைன்ஸ் வந்து நான் சொன்ன மாதிரி நிறைய டிசைன்ஸு க இருக்குது. இது இருக்குது இப்போ பார்த்தோங்க. இது ஒரு பிட்டு, இது வந்து நாலு மீட்டர் பிட்டு. இதில் முந்தி வந்துடுது. ஒரு சிலதில் முந்தி வரல முந்தி இருக்கும், ஒரு சிலதில் முந்தி ப்ளவுஸ் ரெண்டு இருக்கும், ஒரு சிலதில் ப்ளவுஸ் இருக்கும், ஒரு சில ப்ளவுஸ் இல்லாமல் இருக்கும். ஆனால் நமக்கு வந்து மீட்டர் வந்து ஆறு மீட்டர் வந்து க கரெக்டாக இருக்கும். இது வந்து நாலு மீட்டர் பிட்டு, இதில் வந்து முந்தி இருக்குது. இந்தாங்க. அதுக்கு அடுத்து இது வந்து ரெண்டு மீட்டர் பிட்டு. இது ரெண்டு மீட்டர் பிட்டுன்றோம். இதுவுமே உங்களுக்கு மூணு மீட்டர் அளவுக்கு வரும். இந்தாருங்க, இதில் வந்து ப்ளவுஸும் அதுலேயே இருக்குது. இந்த இருக்கு பாருங்க, இந்த சாரியில் உங்களுக்கு ப்ளவுஸும் வந்துடுது, முந்தியும் வந்துடுது. ஆனால் இப்போல்லாம் என்னோட கேல்குலேஷன் பிரகாரம் இந்த சாரி வந்து குறைஞ்சபட்சம் ஏழு மீட்டர் இருக்கும். ஆனால் அதுக்காண்டி எல்லா சாரியும் இந்த மாதிரி வரும்னு நான் சொல்லலை. நமக்கு தேவை அஞ்சரை மீட்ரு, அதுக்கு மேலே எல்லாமே இருக்கும். அது மட்டும் இல்லை, உங்களுக்கு வந்து இந்த மாதிரி டபுள் சைடு பார்டரும் வரும், டபுள் பார்டர்.
இது வந்து முன்னாடி ஒன்று ஒன்று ஒரு ரேட்டுக்கு வந்தது. இப்போ வந்து நம்ம ஆஃபராக பண்ணுறதுனால எல்லாமே ஆவரேஜாக ஒரே விலைக்கே கொடுத்துட்றோம். இது வந்து டோலோ சில்க்கு இந்த இருக்கு பாருங்கள். இது வந்து ரெண்டு மீட்டர் பிட்டுன்னு சொல்கிறோம். ஆனால் ஆக்சுவலாக ரெண்டு மீட்டருன்றது இதோடய முடிஞ்சிருது. நான் சொல்கிற ரெண்டு மீட்டர் பிட்டுன்னு எடுத்து காமிக்கிறேன். ஆனால் ரெண்டு மீட்டருன்றது இங்கே ஒரு தட்டு, இங்கே ஒரு தட்டு, இதோட முடிஞ்சிடும். இது எக்ஸஸாக தான் வரும். ஆனால் அப்படி பார்க்குறப்ப இதுவே உங்களுக்கு மூணு மீட்டர் வந்துடும். அதுக்கப்புறம் இது வந்து நான் நான் நாலு மீட்டர் பிட்டுன்னு சொல்கிறேன். இந்த இருக்க நாலு தட்டு, இது ரெண்டு தட்டு, இது ரெண்டு தட்டு. அதனால் அளவை பற்றி ஒன்றும் பிரச்சனை இருக்காது. ஏதாவது ஒரு பத்து இருபது சேலை இருக்கிறப்ப ஏதோ ஒன்று ரெண்டு வேணா முன்ன பின்ன வரலாம். அதுவுமே அஞ்சரை கம்மியாக வராது. இந்தாங்க, இது வந்து நாலு மீட்டர் பிட்டு. இந்தாங்க, இதில் முந்தி வந்துடுது. இது ப்ளவுஸ் வந்து செப்பரேட்டாக வந்துடுது. அது ரெண்டு சாரி. இது இப்போ நான் சொ சொன்ன பார்த்தா அது ஒரு மூணு, இது ஒரு நாலு, ஏழு மீட்ரு. அதுக்கு மேலே ப்ளவுஸு. எவ்வளோ பெரிய ஆளுமே அழகாக தச்சுக்கலாம். ஜாயின் சாரீஸை வந்து நீங்கள் பார்க்குற விட ஸ்டிச் பண்ணீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். ஏன்னா இது ஏழு மீட்டருக்கு யாராவது ஒரு ஆள் சார் நீங்கள் அனுப்பிச்சி விட்டீங்க என்கிட்ட ஏழு மீட்டர் இல்லைன்னு சொல்லக்கூடாது. நம்ம சாரி வந்து அஞ்சரை மீட்டர் தான், அதுக்கு மேலே இருக்கும். அதுக்கு க கம்மியாக இருந்தால் நீங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணுங்கள், ஒத்துக்கலாம். இந்தாங்க, இது ரெண்டு மீட்டர் பிட்டு. இதுவுமே எழுபத்தஞ்சி சென்டிமீட்டர் வரும் ஒரு இது. அப்படின்றப்ப இது தாராளமாக ரெண்டே முக்கால் மீட்ரு தாராளமாக வரும். இது நாலு மீட்டர் பிட்டு டோலோ சில்க்ஸு. இதெல்லாம் நீங்கள் வெளில எடுத்தீங்கன்னா குறைஞ்சது எழுநூறுவா எண்ணூறுரூவா அபோவ் வரும். அது அதுக்கும் மேலே இன்னொரு ப்ளஸ் என்ன அப்படின்னீங்கன்னா இது எல்லாமே பிராண்டட் ஐட்டம். இதுலேயும் மட்டும் இல்லை வியூவர்ஸ், இன்னும் வந்து நிறையா கலர்ஸு டிசைன்ஸு எல்லாமே நான் இந்த ஒரு கட்டில் இருக்கனால இதை எடுத்து காமிக்கிறேன். இன்னும் எல்லா கட்டிலையும் உடைச்சோம்னா எல்லாமே இருக்கும். இந்த இருங்க, இதெல்லாம் பட்டு சேலை தோற்று போயிடும், அந்த அளவுக்கு இருக்கும். இது இருக்கு பாருங்க, இது ரெண்டு மீட்டர் பிட்டு. இதில் வந்து சாரீ வந்து பார்த்தீங்கன்னா பிராண்டட் துணி, அதனால் வந்து ரொம்ப ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். இந்தாங்க, இதில் வந்து முந்தி கிடையாது, ப்ளவுஸ் வந்திருக்கு. இந்த இருக்கு பார்த்துக்கோங்க, முந்தி கிடையாது, ப்ளவுஸ் வந்திருக்கு. இந்தாங்க, இது வந்து மேலே சின்ன பாட்டு, கீழே பெரிய பாட்டு. அதாவது இது நீங்கள் மொத்தமாக பார்க்குறப்ப உங்களுக்கு கடையிலே பார்த்தாலுமே டல் அப்படி கலர் அப்படி தெரியும். ஆனால் பட் வந்து நீங்கள் சாரியாக உடுத்துறப்ப பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இது ஏன் எடுக்கணும் அப்படின்னா, இந்த சாரீ நீங்கள் ஃபுல் சாரீ எடுத்தீங்கன்னா குறைஞ்சது நான் சொன்ன மாதிரி எழுநூறுலேருந்து எண்ணூறு ஆயிரம் ரூபாய் வரைக்கும் கூட வரும். பட் நம்ம ரேட் வந்து வெறும் டூ ஃபிஃப்டிக்கு தர்றோம். இது ப்ளவுஸுன்னு நினைக்கிறேன். இது ப்ளவுஸு, இது சாரியோட டிசைனு. இது பாருங்கள், தாராளமாக மூணு மீட்டருக்கு மேலேயே வரும். இது நாலு மீட்டர் பிட்டு. இந்தாங்க, இதில் முந்தியும் இருக்குது. இந்தாருங்க, இது முந்தியோடய வந்துடுது. ஏதாவது ஒன்று ரெண்டு முந்தி இல்லாமல் வரலாம், ப்ளவுஸ் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் சாரியோட அளவு வந்து நமக்கு அபவ் அஞ்சரை மீட்டருக்கு மே மேலே வந்துடும். ஃபேன்சி கலர் இந்த ஒரு பாருங்கள், இது ப்ளவுஸு, இது ப்ளவுஸு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பட்டு சேலை மாதிரியே இருக்கும். நம்ம இண்டிவிஜுவலாக எடுத்து பார்க்குறப்ப தான் உண்மையிலே எங்களுக்கே அதோட அருமை தெரியுது. இது இண்டிவிஜுவலாக நான் கலராக பார்த்தேன்னா நம்ம கூட பெருசாக தெரில. இந்தாருங்க, இது இது நான் சொன்ன மாதிரி ரெண்டு மீட்ரு நாலு மீட்ரு, அதில் வந்து ரெண்டரை மீட்ரு மூன்றரை மீட்ரு வரும். அது வந்து சென்டர் ஜாயிண்ட் தான் வரும். நாலு மீட்ரு ரெண்டு மீட்ரு ப்ளஸ் ரெண்டரை மூன்றரை எல்லாமே சென்டர் ஜாயிண்ட் தான் வரும், சைடு ஜாயிண்ட் வராது. இந்த இருக்கு பார்த்துக்கோங்க. இது மூன்றரை, இது ரெண்டரை ப்ளஸ் ப்ளவுஸு. மூணு மூணு அந்த மாதிரி வந்தால் தான் உங்களுக்கு வந்து சைடில் அந்த மாதிரி ஜாயிண்ட் வரும். ரெண்டரை ரெண்டரை மூன்றரை ஃபோர் ப்ளஸ் டூ இந்த மாதிரி வந்ததுன்னா வந்து உங்களுக்கு சென்டர் ஜாயிண்ட் தான் வரும். சார் நாங்கள் ஆஃபீஸ் போகிறதுக்கு நல்லா லுக்காக கட்டணும், கிராண்டாக தெரியணும்னா இந்த பாருங்கள், தாராளமாக இந்த மாதிரி எடுத்துக்கலாம். நான் சொன்ன மாதிரி இது ரெண்டு மீட்டர் பிட்டு, இதில் முந்தி இருக்குது. இது வந்து நீங்கள் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு எந்த விதத்துலையுமே உங்களுக்கு வந்து லாஸ் கிடையாது. இந்த வரைக்கும் பா பாருங்கள், ஒரு ஃபுல் சேலை எடுக்கிற காசுக்கு குறைஞ்சபட்சம் மூணு ஜாயிண்ட் சேலை எடுத்துடலாம். அது இல்லாமல் என்ன சொல்கிறேன்னா, ஃபுல் சேலை வந்து பிராண்டட் கிடையாது, ஜாயிண்ட் சேலை வந்து ஃபுல் பிராண்டட் தான். பிராண்டடில் மட்டும்தான் ஜாயிண்ட் சேலையே வரும். அது நீங்கள் நூறுரூபாய்க்கு எடுத்தாலும் சரி, ஆயிரம் ரூபாய்க்கு ஜாயிண்ட் சேலை எடுத்தாலும் எல்லாமே பிராண்டட் தான் வரும். இந்தாங்க, அதில் முந்தியும் காமிச்சிட்டேன். இந்தாங்க, அதில் ப்ளவுஸ் இருக்குது. அதுக்காண்டி எல்லா சாரிலையும் முந்தி எல்லா சாரிலையும் ப்ளவுஸ் வரும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா இப்போ நான் இது எதுக்கு சொல்கிறேன்னா, இப்போ ஆன்லைனில் எடுக்கிறவங்க எடுத்துருவாங்க, சார் முந்தி மட்டும் தான் இருக்குது, ப்ளவுஸ் இல்லை, ப்ளவுஸ் மட்டும் தான் முந்தி இல்லைன்னு சொல்லுவாங்க. அது இருக்கிற டிசைன் இருந்ததுன்னா தாராளமாக வந்துடும். இல்லைனாலும் நம்ம அந்த இதை இது பண்ண முடியாது. நான் ஏற்கனவே காமிச்சேன் பார்த்தீங்களா, டபுள் பார்டரு அந்த மாதிரி வரும். ஒரு சிலது இந்த மாதிரி க கலம்காரி டிசைன்ஸும் வரும். ரெண்டு மீட்டர் பிட்டு, இது நாலு மீட்டர் பிட்டு. இந்தாருங்க, அதில் ப்ளவுஸ் உள்ள இந்தாங்க, இது ப்ளவுஸுன்னு நினைக்கிறேன். இது ப்ளவுஸு சாரி. இது வாங்கி நீங்கள் வியாபாரம் பண்ணணுன்றவங்க தாராளமாக டிஸ்கிரிப்ஷனில் என்னோட நம்பர் இருக்குது. மதுரையில் நம்ம ஹோல்சேல் தான் பண்ணிகிட்ருக்கோம். நீங்கள் தாராளமாக வந்து எடுத்துக்கலாம். ஆன்லைனில் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் ஆயிரம் ரூபா. நீங்கள் இப்போ ஃபோன் பண்ணிங்கன்னா ஜிபே நம்பர் கொடுத்துருவோம். நீங்கள் ஆயிரம் ரூபா ஜிபே பண்ணிங்கன்னா உங்களுக்கு நம்ம லேடிஸ் ஸ்டாஃப் இருக்காங்க, அவங்க வந்து வீடியோ கால் காமிப்பாங்க. ஆன்லைனுக்கு ஆயிரம் ரூபா. நேரில் வரவங்களுக்கு எந்த ரெஸ்ட்ரிக்ஷனும் கிடையாது. நீங்கள் இந்த ஒரு சேலை வேணாலும் எடுத்துக்கலாம். குறிப்பாக இன்னொன்று சொல்லிடுறேன், ஸ்க்ரீன்ஷாட் கிடையாது. என்ன அப்படின்னீங்கன்னா, இப்போ நாங்கள் எடுத்து வச்சுருவோம், எங்களுக்கு ஹோல்சேல் தான். ஒரே ஆளே கூட இரநூறு சேலை முந்நூறு சேலை எடுக்கிறப்ப இந்த மாதிரி டிசைன்ஸ் எல்லாம் போய்டும். ஆனால் சரக்கு இருக்கும். நான் சொன்ன மாதிரி அவங்க இப்போ நூறு சேலை எடுத்துட்டாங்கன்னா எல்லா சேலையுமே போயிடுச்சுன்னு அர்த்தம் கிடையாது. அது அதுக்கு அடுத்த கலெக்ஷன்ஸு நிறையா இருக்கும். ஸ்க்ரீன்ஷாட்டில் பார்த்துட்டு இல்லை அதே கலெக்ட் நான் இதை காமிச்சேன்னா இதே தான் வேணும் அப்படின்னு நீங்கள் வந்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் நான் வந்து கேரண்டி சொல்ல முடியாது. பட் இந்த மெட்டீரியலில் என்றைக்குமே துணி ஸ்டாக் இருக்கும். அதுக்கு நான் ஹண்ட்ரட் பர்சன்ட் நான் கேரண்டியாக பண்ணித்தரேன். இப்போ டோலோனா டோலோவில் ஃபுல்லாக பண்ணித்தரேன். நீங்கள் இந்த ஒரு கலரே மனசில் வச்சுக்கிட்டு வந்தீங்கன்னா இது இருந்தால் கொடுத்துருவோம். அப்படி இல்லைன்னா வேறு கஸ்டமர் நம்ம ஹோல்சேல் பண்ணுறதுனால ஹோல்சேல் வியாபாரிங்க எடுத்துகிட்டு போ போயிட்டாங்க, இல்லை வேற ஒருத்தவங்க அந்த படம் அப்படியே மடிச்சு வச்சிருவோம். சார் நீங்கள் நைட்டு தான் ரிலே பண்ணுவார், நாளைக்கு வர்றவங்க கூட எடுத்துப்பாங்க. நீங்கள் திங்கக்கிழமை கால் பண்ணீங்கன்னா அதுக்கு அந்த கலர் கிடைக்கிற கஷ்டம். இருந்ததுன்னா கொடுத்துருவோம், அதுக்காண்டி இல்லைன்னா கிடையாது. இருந்தாங்க இதில் ப்ளவுஸ் இருக்குது பாருங்கள், என்ன மாதிரி இருக்குன்னு பாருங்கள். எல்லாமே கம்பெனி ப்ளவுஸ் தான். இந்த ரேட்டுக்கு எடுக்கிறதுக்கு ரொம்ப சீப். இந்த சாரியெல்லாம் இரநூத்தம்பது ரூபா, பத்து சேலை எடுத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா தான் வரும். டெய்லியும் நித்த நித்த ஒன்று ஒன்று புது புது இதாக கட்டிட்டு போகலாம். அதான் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நமக்கு நிறையா கஸ்டமருமே office staffs, bank staffs, nurse, teachers அவங்க தான் அவங்களாம் இந்த துணியை பற்றி நல்லா தெரியும். ரெகுலராக அவங்க வியர் பண்ணுறதுக்கு தாராளமாக எடுத்துகிட்டு போவாங்க. இது மட்டும் இல்லை விவாஸ், இன்னுமே வந்து நிறையா இருக்குது. அடுத்தடுத்த கலெக்ஷன் காமிக்கணுன்றனால இது பண்ணிக்கிறோம். உங்களுக்கு இதுக்கு மே மேலே டவுட்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்க என்னோட ஃபோ ஃபோன் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். பாருங்கள், இதெல்லாம் உள்ள இது வந்தது. இதெல்லாம் அவ்வளோ ராயலாக இருக்கும். இதெல்லாம் நீங்களே யோசிச்சு பாருங்கள், இரநூத்தம்பது ரூபாய்க்கு இதெல்லாம் என்ன குறையா வரப்போகுது? ஒன்றுமே கிடையாது. நாங்கள் இது முந்தி நினைக்கிறேன். டோலோ திருவிழா இதுக்கு சரியான நேமாக தான். உண்மையிலே நிறையா இருக்குது சாரீஸு. இந்தாங்க, அதில் முந்தி வந்தது.
இந்த போட்டு ரொம்ப நாள் ஆச்சுலண்ணே.
ஆமாம், அதில் முந்தி வந்தது. இந்தாங்க, இதில் ப்ளவுஸ் இருக்குது.
ப்ளவுஸ் இருக்கு,
ப்ளவுஸ்லேயுமே உங்களுக்கு அந்த இது வந்துடும்.
புத்தா இருக்கு.
ஏன்னா ஒரு சிலர் என்னன்னா இந்த ஒரு சேலைனா இதை ஒன்னே மனசில் வச்சுட்டு வந்து பார்க்குறாங்களா, அப்புறம் அப்புறம் நம்ம வே வேற என்ன காமிச்சாலும் எனக்கு இதுதான் வேணும் இதான் வேணும். அதனால நான் முன்னாடியே சொல்லிடுறேன். ஆனால் டோலோவில் தரோம். இந்த ஐயாயிரம் பீஸ் இருக்குது, ஐயாயிரம் பீஸ் நான் ஒரே நாளே வித்துற போதும், அது ஒன்றும் கிடையாது. அதெல்லாம் இருக்கும்.
ஆனால் சேம் டிசைன் கிடைக்கும்.
அது இல்லை, அதுவே இப்போ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வந்து இதுவே அப்படின்னா அதுதான் கஷ்டம். வே வேற ஒன்றும் இல்லை. இது அந்த மாதிரி வந்தது. அதே மாதிரி இதுலேயே இன்னுமே இது வரும், சீக்வன்ஸ் வச்சது இந்த இருக்கு பார்த்தீங்களா, இந்த மாதிரியும் இருக்குது. இப்போ இதில் எல்லாமே இதில் இருக்குது. ஆனால் நம்ம எல்லா கட்டையுமே உடைக்க முடியாதுன்றக்காண்டி நான் இருக்கிற கட்டில் உள்ள டிசைன்ஸ் காமிக்கிறேன். இந்தாங்க சீக்வன்ஸு, இந்தாங்க இது ப்ளவுஸு.
ப்ளவுஸு
இரநூத்தம்பது ரூபாய்க்கு இதை நீங்கள் எடுத்து உடுத்திட்டு இது நான் இரநூத்தம்பது ரூபாய்க்கு தான் எடுத்து நீங்கள் எந்த கோயிலில் சத்தியம் பண்ணால் கூட யாருமே ஒத்துக்க மாட்டாங்க. உண்மையிலே அப்படி சாரி தான் இது எல்லாமே. இந்தாருங்க டிசைன்ஸ் பாருங்க. இதெல்லாம் அன்றைக்கி ஒரு ஒரு ஒருத்தவங்க கட்டிட்டு வந்தாங்களாம்மா, க கம்பத்துக்காரவங்க. அவ்வளோ சூப்பராக இருந்தது இந்த சாரி. உண்மையிலே நானே டவுட்டாக கேட்டேன், உண்மையிலேயே அது ஜாயின் சேலை தானம்மா, நம்மள்ட்ட எடுத்ததானாமா? ஆமாண்ணே அப்படின்னாங்க. உண்மையிலே அவ்வளோ ராயலாக இருந்தது. இந்தாங்க இது முந்தி, அதில் ப்ளவுஸ் இருந்துச்சு, நான் முந்தி இருக்குது. இந்தாங்க எல்லாமே சீக்வன்ஸ் வச்சது. இதில் வேணாலும் இருக்குது. ஓகே சார், இப்போ ஏற்கனவே நம்ம டோலோ பார்த்துருந்தோம் இல்லைங்களா? இப்போ அடுத்து வந்து பிராசோ இங்கே இருக்கேன்.
வாவ், பிராசா வந்துருச்சா?
ஆ பிராசோ செம்ம சூப்பர் க கலரு எல்லாமே இந்த இருக்கு பாருங்கள். எல்லாமே செப்பரேட் செப்பரேட்டாக ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். அதுவும் டெமோ பண்ணுறேன்
joint sarees கடல் ஆயிடுச்சே சார். என்ன இது, நிற்கவே இடம் இல்லை போல இருக்கா?
சார். அது அது ஆகி ரொம்ப நாள் ஆயிடுச்சு சார்.
ஓகே,
இது பிராசோ. இதில் நான் ரொம்பலாம் உடச்சி காமிக்க முடியாது, ஏன்னா நழுவிக்கிட்டே போகும். இந்தாங்க பார்டரோட பாருங்கள், பார்டருமே எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு.
வாவ், சூப்பர்.
இதுவுமே உங்களுக்கு நாலு சேலை ஆயிரம் ரூபா ஸ்கீமில்.
இதுக்கு என்ன சொல்றது பார்டர்?
இந்தாங்க, இதுவும் நான் சொன்ன மாதிரி தான். நான் நாலு மீட்டர் பிட்டு, ஒரு ரெண்டு மீட்டர் பிட்டு. இதை நம்ம அதிகமாக உழைச்சோம்னா ம மடிக்க முடியாது.
மடிக்க முடியாது. ஆமாம், ரொம்ப நைஸாக இருக்குது.
ஆ இந்தாங்க, அதுலேயுமே ப்ளவுஸு
ஆ இங்கே பாருங்க, செம்மையாக இருக்குது.
இந்தாருங்க.
மடிப்பது கஷ்டம்.
மடிப்பது கஷ்டம். நாலு சேலை ஆயிரம் ரூபா ஸ்கீமு. வியாபாரிகளுக்கு ஸ்பெஷல் ரேட் பண்ணித்தரோம். வியாபாரியாக இருக்கவங்க தாராளமாக என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு
எவ்வளோ நைஸாக இருக்குது, நல்லா இருக்கு. இது இந்த கலர்னால தானா இல்லை எல்லா கலருமே soft brasso இல்லைண்ணே?
soft sir, soft brasso, soft brasso.
இந்த கலர்னால அப்படி தெரியுதா?
இல்லை இல்லை எல்லா கலருமே தான் இருக்குது.
எல்லா கலருமே சேர்ந்து
இந்த இப்போ எல்லா கலருமே கா காமிக்கிறோம். எல்லாமே சாஃப்ட் பிராஸோ செம்ம சூப்பராக இருக்கும். இப்போ நான் டோலோவில் எப்படி மடித்தா கூட கொஞ்சம் திக்காக இருக்கும், ஈஸியாக மடிச்சிடலாம். ஆனால் இது வந்து ம மடிக்க முடியாது.
இது மடிக்க முடியாது, பார்த்தாலே தெரியுது.
என்ன சார் அதோட கலர்ஸ் பாருங்கள்.
எப்போ வேணாலும் கொடுத்துட்டு போயிட்டே ஏகப்பட்ட கலர் இருக்கு.
இந்த இருக்குது பா பா பாருங்க. அதே மாதிரி இங்கேயுமே த தனித்தனி கலராக இருக்குது.
வா, க்ரீன்லாம் இருக்கு.
ஃபுல்லாகவே உங்களுக்கு இந்த மாதிரி டிசைன்ஸும் ஃபுல்லாகவே வந்துடும் சார். அது மட்டும் இல்லை, உங்களுக்கு இந்த மாதிரி டைப்பும் வரும். ஃபேன்சி டைப்பு, பிராசோலேயே ஃபேன்சி டைப்பு.
ம் வா,
இதுவுமே செம்ம சூப்பராக இருக்கும். இது ப்ளவுஸு, இது சாரீ.
செம்ம. ம் ரொம்ப நல்லா இருக்கு. இது கட்டி வச்சப்ப தெரியல, இது எடுத்து பார்த்தா தெரியுது.
ம் அதுதான் நான் ஆக்சுவலாக நான் இப்போ என்ன சொன்னால், ஜாயின் சாரியை பொறுத்த மட்டும் உங்களுக்கு பார்க்குற விட நீங்கள் உடுத்துனீங்கன்னா தான் தெரியும்.
ஆ இங்கே பாருங்க எப்படி இருக்கு.
நம்ம கஸ்டமர்ட்டே நான் அதை அதான் சொல்லுவேன், நீங்கள் உடுத்துங்க, உடுத்துனதுக்கப்புறம் ஏன்னா இப்போ நம்ம வீட்டில் எல்லாமே இது நம்ம கொடுக்குறோம், அவங்க உடுத்துறப்ப நமக்கே டவுட்டாக இருக்கும், உண்மையிலே ஜா ஜாயின் சேலை தான் நீங்கள் உடுத்திருக்கீங்களா அப்படின்னு. அந்தளவுக்கு நல்லாயிருக்கும். அதுலேயுமே இந்த மாதிரி கலம்கரியும் இருக்குது.
பார்த்தீங்களா? அது இது கலங்கரி. ஓ, வெளியே பார்த்தா தெரியல.
ம் இந்தாங்க, இது அதோட ப்ளவுஸு.
ம்
ப்ளவுஸு
காற்றுக்கு பறக்கும். நைஸாக இருக்கு, அவ்வளோ நைஸாக இருக்கு.
சாஃப்ட்டு சார் எல்லாமே.
ம்
இந்த பாருங்க,
பூரா கலங்கரி. சூப்பர். ஓகே, இதுலேயும் கலர்ஸ் இருக்கு நிறைய இருக்கு.
இது எல்லாமே ஆ இதுலேயே வரும். எல்லாமே மிக்ஸில் நான் அந்த இங்கே இருந்தால் அங்கே இருக்குது பாருங்க.
ஒன்று ஒரு டைப். இந்த இதில் இருக்குது கலர்ஸ்.
ஆ கலர்ஸ் கொஞ்சம் வரும், டிசைன்ஸு இது எல்லாமே வந்துடும் உங்களுக்கு இருக்குது.
ம் சூப்பர்.
இந்த கலர்ஸு ஃபுல்லாகவே இருக்குது. பாருங்க. ஆ அது பக்கத்தில் வைங்கம்மா. அதை
இதெல்லாம் வந்து கலர்ஸ்.
பிராசோவில் உள்ள கலர்ஸ்.
இப்போ நம்ம எடுத்து பார்த்ததுக்கான கலர்ஸ் அது.
ஆமாம், எல்லா கலர்ஸுமே இருக்குது.
என்ன கலர்ஸ் இதெல்லாம்?
டிசைன்ஸு பிராசோவில் சொ சொல்லியிருந்தேன் இல்லையா,
சூப்பர்,
அது மே மேலே.
இவ்வளோ கலர்ஸ் இருக்கு.
அடுத்து வந்து நம்ம பார்க்குறது வந்து லட்சுமிபதி பூனம் சார்.
ஓ, லட்சுமி புதன்
லட்சுமிபதி பூனம் இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆஃபர் ரேட்டில் தர்றோம். அஞ்சு சேலை ஆயிரம் ரூபா. எவ்வளோ? அஞ்சு சேலை ஆயிரம் ரூபா.
அஞ்சு சேலை
வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு அதுலேருந்து உங்களுக்கு டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுக்குறோம். இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து ப்ளவுஸு அஞ்சு சேலை ஆயிரம் ரூபா, லட்சுமிபதி பூனம். துணியை தொட்டு பார்த்தாலுமே உங்களுக்கு தெரியும். இப்போ வந்து எப்படின்னா, இப்போ நம்ம தீபாவளிக்கு நிறையா பண்ணணுன்றதுனால அதிரடி ஆஃபராக பண்ணுறோம்.
தீபாவளி ஆஃபர் அப்போ இதெல்லாம் இப்போவே
ஆ அப்படின்றதுல நம்மள்ட்ட முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் ஆஃபர். இருந்தாலும் கஸ்டமர்னு எப்படி சொல்கிறது, அவங்க கேட்பாங்க இல்லைங்களா தீபாவளிக்குன்னு என்ன பண்ணுறீங்க அப்படின்னு, அதனால பண்ணுறோம். லட்சுமிபதி சேலை அஞ்சு சேலை ஆயிரம் ரூபாய்.
என்னடா சொல்றீங்க?
லட்சுமி சேலை அஞ்சு சேலை ஆயிரம்.
அஞ்சு சேலை ஆயிரம் ரூபாய் ஜாயிண்ட் சேலை.
இப்போ ஒரு சேலை இப்போ வந்து இப்போ ஜாயிண்ட்.
ஒரு சேலை ஆயிரம் ரூபா. அதில் இந்த இருக்கு பாருங்க, அஞ்சு சேலை ஆயிரம் ரூபா.
ஆ
நாங்கள் இதுலேயுமே பாருங்க க க கலர்ஸ் எல்லாமே கட்டு கட்டாக உங்கள் ஸ்டைலில் சொன்னால் குவியல் குவியலாக இருக்கும். இந்த இருக்கு பா பாருங்க, துணியை தொட்டு பா பாருங்க, அப்படியே கொழுப்பு மாமா மாதிரி இருக்கும்.
ஆமாம் ஆமாம், செம்மையாக
இது ப்ளவுஸு, இது ரெண்டு மீட்டர் பிட்டு
பிராண்டு டிசைனே தனி.
சார். இன்னொன்று சொல்கிறேன் சார், ஜாயின் சேலையில் வர்ற டிசைனு ரெகுலர் ஃபுல் சேலையில் வராது, துணியும் வராது, டிசைனும் வராது.
ஓ, இதுக்கே தனி.
இது இது ஒரு த தனி இதுதான். இப்போ நானே பர்ச்சேஸ் போகிற சூரத்தில் வந்து ஃபுல் சேலை காமிப்பாங்க. இதவே ஃபுல் சேலை எனக்கு இதே ரேட்டுக்கு தரேன்னா கூட எனக்கு பிடிக்காது. நம்ம ஒன்லி ஜாயிண்ட் தான் அப்படின்றது. இந்த இருங்க முந்தி, அது இது இதோட ப்ளவுஸ் நான் தனியாக காமிச்சிட்டேன். இந்த இருக்கு ப்ளவுஸு, இது முந்தி. நான் ம மறுக்கவும் சொல்கிறேன், இதில் குறை அப்படின்னா என்ன அப்படின்னீங்கன்னா ஒரு சில இதில் முந்தி வரும், ப்ளவுஸ் வரும். அதை இதாக இது பண்ண வேணாம். நமக்கு சாரியோட அளவு கரெக்டாக இருக்கும். நைன்ட்டி பர்சன்ட் வந்து வந்துடும் முந்தி, இதெல்லாம் வந்துடும். ஏன்னா யாராவது ஒருத்தவங்க கையில் போயிட்டு வரலன்னா அதை ஒரு ரிமார்க்காக சொல்லுவாங்கன்றக்காண்டி நான் முன்னாடியே எல்லாத்தையுமே சொ சொல்லிடுறேன். இருங்க, இதெல்லாம் நாலு மீட்டர் பிட்டு எவ்வளோ அழகாக இருக்குது. இதெல்லாம் நீங்கள் இரநூறுவாய்க்கு கொடுத்துருக்கு என்ன கஷ்டம்.
ஆ
இந்த சாரியெல்லாம் ஃபுல் சாரி எடுத்தீங்கன்னா குறைஞ்சது எழுநூறுவா எண்ணூறுரூவா வரும்.
மெயின் சாரி
நம்ம உருத்து மாத்துக்கு ரஃப்யூஸ்க்குன்னே நினச்சி நீங்கள் எடுத்துக்கோங்க. அதெல்லாம் நான் சொல்ல ஒர்க்கிங் உமன் அந்த மாதிரி இது நம்ம ஹோம்லியாக வீட்டில் இருக்கவங்க சாதாரணமாக அதுக்கு எடுக்கிறதுக்கு தாராளமாக பண்ணிக்கலாம். அதே மாதிரி கலர்ஸ் உங்களுக்கு ஃபஸ்ட் கிளாஸாக வரும் எல்லாமே. இதெல்லாம் பிளாக் வித் ஆஷ் கலரு செம்ம சூப்பராக இருக்கும். இது மட்டும் இல்லை, இன்னுமே க க கலர்ஸு கட்டுக்கட்டாக நிறையா இருக்குது. நான் எனக்குள்ளே மேலாப்பில் இருக்கிறது மட்டும்தான் காமிக்கிறேன். ஏன்னா வீடியோ எடுத்து நான் உழைச்சி போட்டு போயிடலாம், அவங்க பாவம் படிக்கிறவங்க ரொம்ப கஷ்டமாக இருக்கும். கலர்ஸு துணி எல்லாமே பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்கும். சாஃப்ட்டு, இந்த இது எப்படி சொல்கிறேன்னா அந்த மார்வாடிஸ் கட்டுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி இது வந்து சாஃப்ட்டு போடும். சாஃப்ட் இந்த வெயிட்லெஸ் வெயிட்லெஸ்ஸு சாஃப்ட்டு என்ன வேணாலும் இது பண்ணிக்கலாம்.
வெயிட்லெஸ் போகணும் சாஃப்ட்.
ஓகே வர்ஸ், இதுலேயுமே கலர்ஸு டிசைன்ஸு நிறையா இருக்குது. அடுத்த வீடியோஸ் காமிக்கிறேன் நானால இது பண்ணல. இந்தாருங்க, இதெல்லாம் ஃபேன்சி கா கலரு. இதுக்கு பேர் என்ன, பிஸ்தா கிரீனா?
ஆமாம்,
அதாவது ஆக்சுவலாக நான் தான் பர்ச்சேஸ் பண்ணுறேன். இந்த மாதிரி சாரியெல்லாம் டோட்டலாக நம்ம பர்ச்சேஸ் பண்ணுறப்ப நமக்கு தெரிய மாட்டேங்குது. ஆனால் இந்த மாதிரி வீடியோ கொடுக்குறப்ப நம்ம ஒன்று ஒன்றா எடுக்கிறப்ப இரநூறுபாய்க்கெல்லாம் அந்த சாரி எந்த விதத்துலையுமே உங்களுக்கு டிஸ்டர்ப் கிடையாது. தாராளமாக பண்ணிக்கலாம். வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு தனி ரேட் பண்ணித்தரோம். அதே மாதிரி ஆன்லைனில் வந்து மறுக்கவும் சொல்லிக்கிறேன், மினிமம் ஆயிரம் ரூபாய் ஃபோன் பண்ணிங்கன்னா இது ப்ளவுஸு ஃபோன் பண்ணிங்கன்னா ஜிபே நம்பர் கொடுத்துருவேன். நம்ம லேடிஸ் ஸ்டாஃப் இருக்காங்க, அவங்க வந்து வீடியோ கால் காமிப்பாங்க. நேரில் வர்றவங்களுக்கு எந்த ரெஸ்ட்ரிக்ஷனும் கிடையாது. நீங்கள் ஒரு சேலை கூட எடுத்துக்கலாம். இத்தனை சேலை ஆயிரம் ரூபாய்க்கு சொன்னீங்களே அப்படின்லாம் இல்லை. ஆயிரம் ரூபாய் வந்து ஆன்லைனுக்கு தான். நேரில் வர்றவங்களுக்கு எவ்வளோ ஒரு சேலை, இந்த ஒரு சேலை மட்டும் வேணாலும் எடுத்துக்கலாம். கண்டிப்பாக ஸ்க்ரீன்ஷாட்டு ஏன் இல்லைன்றதுக்கும் உண்டான விளக்கம் நான் கொடுத்துட்டேன். அதே மாதிரி ஆன்லைனில் ஆயிரம் ரூபாய் போட்டதுக்கப்புறம் தான் வீடியோ கால் பண்ணுவோம். அது ஏன் அப்படின்னீங்கன்னா நமக்கு அட ரெகுலராகவே வீடியோ கால் ஃபுல்லாக இருக்கும். நம்ம புதுசாக யாருக்கும் காமிக்க முடியாது. அதனால் அமௌண்ட் போட்டவங்க மட்டும் நம்ம அதை ரெஃபர் பண்ணுறோம், வேறு ஒன்றும் கிடையாது. இந்தாங்க இந்த சே இது ப்ளவுஸு. இந்த சாரியெல்லாம் உடுத்திட்டு இந்த சேலை இரநூறுவா அப்படின்னா யாருமே நம்ப மாட்டாங்க. இந்தாங்க ஃபேன்சி சாரி செம்ம சூப்பராக இருக்கும். இந்தாங்க
சூப்பர்.
மறுக்கவும் சொல்கிறேன், நான் இதை காமிச்சேன்னா நீங்கள் இதை மட்டுமே மனசில் வச்சுட்டு வராதிங்க, ஹண்ட்ரட் பர்சன்ட் கிடைக்காது. ஏன்னா நாங்கள் அனுபவப்பட்டிருக்கோம். இதை மட்டும் மனசில் வச்சுட்டு வருவாங்க, நூறு சேலையை உடச்சி பார்ப்பாங்க, பார்த்துட்டு எனக்கு அந்த கலர் இல்லைன்ட்டு போயிடுவாங்க. அது எங்களுக்கும் கஷ்டமாக இருக்கும். அதனால இதில் வந்து ஆயிரம் சேலை தரேன். ஆனால் பட் இந்த டிசைன் இருந்தால் எடுத்துக்கோங்க, இல்லை அப்படின்னா ஏன்னா இப்போ நான் வந்து வீடியோக்குன்னு எந்த டிசைனுமே எடுக்கல, இங்கக்குள்ளே இருக்கிறதுல நான் உருவி உருவி தான் உங்களுக்கு நான் காமிக்கிறேன். அதனால இப்போ இந்த பீஸ் வேணுமா ஆயிரம் பீஸ் கூட தரேன். ஆனால் இதே டிசைன் அப்படின்ட்டு இது பண்ண வேண்டாம். ஏன்னா அது எங்களுக்கும் கஷ்டமாக இருக்கும். நம்ம ஸ்டாஃபும் எடுத்து காமிச்சிட்டு கடைசியாக நான் வீடியோவில் அந்த கலர் பார்த்தேன் அது இல்லை அப்படின்னீங்கன்னா எங்களுக்கு ரொம்ப ச தர்ம சங்கடமாக சூழ்நிலை ஆகிடும். அதெல்லாம் கொஞ்சம் இது பண்ணிருங்க.
இதெல்லாம் சாஃப்ட் டிசைன்.
இரநூறுபாய்க்கு இதில் நீங்கள் எந்த சேலையை எடுத்தீங்கன்னா கூட உங்களுக்கு வந்து லாஸ் கிடையாது. அதனால நீங்கள் ஓரளவுக்கு அந்த ப்ரிப்பரேஷன் மைண்ட் ப்ரிப்பரேஷனில் வாங்க. நாங்கள் அப்படி இல்லை உங்களுக்கு அது மட்டும் தான் வேணா நீங்கள் உள்ள உள்ள வர்றப்ப எனக்கு இந்த பீஸ் மட்டும் இருந்தால் காமிங்கன்னு சொல்லுங்க. எஸ் ஆர் நோ உடனே சொல்லிடுவோம். இருந்தால் எடுத்துக்கோங்க, இல்லைன்னா உங்களுக்கும் டைம் வேஸ்ட் இல்லை, எனக்கும் டைம் வேஸ்ட் ஆகாது. பாருங்க, நம்மள்ட்ட வாங்கி வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு நல்ல ஆப்ஷனாக இருக்கும். ஓகே, பூனத்தில் இன்னுமே நிறையா இருக்குது, அங்கெல்லாம் இருக்குது. நான் வந்து இதனால காமிக்காத, உங்க பக்கத்துலேயே இருக்குது பாருங்க சார்.
அதான் இங்கே நிறைய இருக்கு.
நான் இது பண்ணல, இப்போ பண்ணிக்கலாம்.
கூட எங்கே இருந்தாலும் அதான் இருக்கு.
இப்போது டைம் உங்களுக்கு ரொம்ப ஆன காரணத்தினால க கடைசியாக ஒரே ஒரு ஐட்டத்தை காமிச்சு இந்த வீடியோ பண்ணிக்கிறோம். அடுத்து இன்னும் வரும் வாரங்கள்லையும் நிறையா வீடியோஸ் வரும். இந்தாங்க, நீங்கள் அவங்களோட எதிர்பார்த்த பட்டு பிராசோ.
ஓ, இதானா?
இது வந்து மறுக்கவும் சொல்கிறேன், ரெகுலராக கிடைக்காது. நீங்கள் ஃபுல் சேலை எடுத்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூறுரூவா ஆயிரத்தி நானூறுரூவா வரும். நம்ம ரேட்டு வெறும் முந்நூறுரூவா தான் ஜாயின் சேலையில். வியாபாரிகளுக்கு இதிலிருந்து பார்த்து பண்ணித்தரோம். இந்தாங்க ப்ளவுஸு பட்டு பிராசோ.
என்னங்க சொல்றீங்க? பிராசோ இது.
இதெல்லாம் நான் முந்நூற்றம்பது ரூபா விற்றதான்.
ஓ, இது ஜரியோட இருக்கு, அதனால பட்டு பிராசோ.
ஆ, பட்டு பிராசோ தான். இந்த ஒரு பாருங்க, இது ப்ளவுஸு, இது சாரி.
ஓகே,
இது வந்து நான் இன்னும் சொல்கிறேன், இது வந்து எனக்கே ரெகுலராக கிடைக்காது. இந்த குறிஞ்சி பூன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அப்பப்போ தான் வரும்.
ரேர் பீஸ்.
இப்போ வந்திருக்கனால காமிக்கிறோம். இந்த வரைக்கும் பாருங்க, பட்டு பிராசோ செம்ம சூப்பராக இருக்கும். அதோட ப்ளவுஸு நாங்கள் அதில் முந்தி இருக்கான்னு கூட பார்த்துருவோம். பட்டு பிராசோ. இந்த சாரியெல்லாம் நீங்கள் முந்நூறுபாய்க்கு உடுத்திட்டு போனீங்கன்னா நான் ரெண்டாயிரம் ரூபாய் இந்த சேலை அப்படின்னா கூட ஈஸியாக நம்புவாங்க. ஆனால் இது நீங்கள் ஃபுல் சாரி எடுத்தீங்கன்னா குறைஞ்சது ஆயிரத்தி இரநூத்தம்பது ரூபா ஆயிரத்தி முந்நூறுரூபா வரும். இந்த வரைக்கும் பாப்பா பாருங்க. இந்தாங்க அடுத்து
எவ்வளோ ஒரு டிசைன் இருக்கு.
எல்லாமே வரும். இந்த இருக்கு பார்டரே பாருங்க சார்.
ம் ஜரி, அடுத்து வந்து அந்த செல்ஃப் டிசைன் இருக்கு, சூப்பராக இருக்கு உடல்ல.
பிராண்டட் பிராண்டட் சாரினா தான். ம் இந்தாங்க, இது அதோட ப்ளவுஸு.
ம் ஓ, இது ப்ளவுஸா?
ஆ, இது ஒரு பிட்டு, ரெண்டு மீட்டர் பிட்டு.
ரன்னிங் தான் போல.
இது ரெண்டு மீட்டர் பிட்டு.
ஓ,
இந்தாங்க அடுத்த கலரு. இதுவுமே இதோட ப்ளவுஸு பாருங்கள். கலர்ஸு, டிசைன்ஸு இதெல்லாம் நீங்கள் ஆக்சுவலாக இதெல்லாம் நீங்கள் கட்டிட்டீங்கன்னா பட்டு சேலை தோற்று போயிடும். அந்தளவுக்கு ரொம்ப கிராண்டாக இருக்கும். இது என்ன அப்படின்னீங்கன்னா எங்களுக்கே ரெகுலரில் கிடைக்காது. மூணு பர்ச்சேஸ் நாலு பர்ச்சேஸ் போனோம்னா ஒரு பர்ச்சேஸில் கிடைக்கும். அதுவுமே நான் இப்போ வீடியோ கொடுக்குறனால இது இருக்கிறனால கொடுக்குறேன். நிறையா இதில் வந்து நான் வீடியோ கொடுக்குறதுக்கு முன்னாடியே இது வந்து ஹோல்சேல் கஸ்டமர்ஸு அந்த சமயம் வரவங்க நான் வீடியோ கொடுக்குறதுக்கு முன்னாடியே இது விற்று போயிடும். இப்போ வீடியோ கொடுக்குறப்ப இருக்குன்றனால உங்களுக்கு நான் கொடுத்துறேன். இந்தாங்க பட்டு பிராஸோ. அதே மாதிரி இதுலேயுமே கலர்ஸ் எல்லாம் பாருங்கள், ரொம்ப அல்டிமேட்டாக இருக்கும். இந்தாங்க இது அதோட ப்ளவுஸு. இது அதோட ப்ளவுஸு செம்ம சூப்பராக இருக்கும். இது கிளாஸ் பிராஸோ இதெல்லாம் வந்து உடச்ச உடனே விற்று போயிடும். ஆனால் அது வந்து ரெகுலராக அங்கே கிடைக்காது. இந்தாங்க கலர்ஸு, ஃபேன்சி கலரு,
சூப்பர். எல்லாமே சூப்பராக இருக்கும் ஒவ்வொரு டிசைனும்.
கலர்ஸு டிசைன்ஸ் எல்லாமே பா பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்கும்.
ஆமாம், உண்மையிலே நல்லா இருக்கும். ஆனால் ரேர் பீஸ் இதெல்லாமே.
இதெல்லாம் ரொம்ப இதாக வரும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் சொன்னால் வந்தால் ரெகுலராக கொடுத்துடலாம். பாருங்க இதெல்லாம் எப்படின்னா சார் நூற்றம்பது பீஸ் ஒரு பார்சலுக்கு வருதுன்னா ஹோல்சேல்காரங்களே முன்னாடியே காசு கட்டி வந்தோன்னே எனக்கு அனுப்பிச்சிருக்கேன்னு சொல்லி எடுத்துகிட்டு போயிடுறாங்க. அதே மீறி அவங்கள்ட்ட நம்ம இந்த பீஸ் வரலன்னு சொல்லி தான் நம்ம வந்து கஸ்டமருக்கு, ஏன்னா எல்லாமே ஹோல்சேலுக்கே பண்ண முடியும்னா அப்புறம் கஸ்டமருக்கு வேணுன்றக்காண்டி தான் இதெல்லாம் அந்த மாதிரி நாங்கள் உடச்சி வச்சு பண்ணுறது. இந்தாங்க இந்தாங்க இதெல்லாம் சரியான கலரு. ஓகே சார், இப்போ ஓரளவுக்கு நான் இந்த வாரம் வந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே காமிச்சிருக்கேன். இன்னும் வரும் தீபாவளி நேரங்களில் இன்னும் வந்து புது புது க கலெக்ஷன்ஸு கிடைக்கணும் அப்படின்னு நானும் ப்ரேயர் பண்ணுறேன். ஏன்னா ஜாயின் சாரீஸில் ஃபுல் சாரீஸ் மாதிரி இல்லை, நம்ம ரெகுலராக போனால் மட்டும்தான் புது புது கலெக்ஷன்ஸ் வரும். நான் தீபாவளி வரைக்குமே இன்னொரு அஞ்சாறு தடவை நான் டிக்கெட் போட்டு தான் வச்சிருக்கேன். கண்டிப்பாக நல்ல நல்ல க கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு வரும். இப்போ நான் கொடுத்துருக்க இந்த ஆஃபர் ரேட்டுமே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே நான் எல்லாம் சொன்ன மாதிரி தான், ஒரு ஃபுல் சேலை காசுக்கு நீங்கள் வந்து நாலு ஜாயின் சேலை எடுத்துக்கலாம். ரெண்டாவது எல்லாமே பிராண்டட் தான். ஜாயின் சாரீஸில் நீங்கள் எந்த ஆங்கிளில் எடுத்தால் கூட உங்களுக்கு லாஸ்ன்ற பேச்சுக்கு இடமே கிடையாது. அஞ்சரை மீட்டருக்கு கம்மியாக இருந்ததுன்னா அது என்னன்றதை நம்ம நீங்கள் ஃபோன் ஆன்லைனில் எடுத்தவங்களுக்கு ஃபோன் பண்ணுங்கள், என்னென்னு ரிட்டர்ன் பண்ணலாம். பட் அஞ்சரை மீட்டருக்கு மேலே வரும். நான் சொன்ன மாதிரி என்ன கம்ப்ளைண்ட்னா ஒரு சில முந்தி வரும். நான் காமிச்சால நைன்ட்டி பர்சன்ட் முந்தி இருக்கும், ப்ளவுஸ் இருக்கும். இன்கேஸ் யாருக்காவது ஒரு ஆளுக்கு முந்தியும் ப்ளவுஸ் இல்லாமல் போயிடுச்சுன்னா அவங்க கொஞ்சம் ரிமார்க் ஆகிடுன்றக்காண்டி தான் நான் மறுக்க மறுக்க அழுத்தம் திருத்தமாக அதை நான் சொல்கிறேன். ஆன்லைன் ப பண்ணுறவங்களுக்கு ஆயிரம் ரூபாய் மினிமம் நீங்கள் போட்டு விட்டீங்க அப்படின்னா நம்ம ஸ்டாஃப்ஸ் இருக்காங்க, அவங்கள வச்சு வீடியோ கால் காமிச்சு நம்ம சொன்ன ரேட்டு தான். அதுலேருந்து நீங்கள் எக்ஸ்ட்ரா எடுத்தால் எக்ஸ்ட்ரா பே பண்ணுங்கள், இல்லை அதே அளவுக்கு போனால் பண்ணிக்கலாம். வியாபாரம் பண்ண குறிப்பாக இப்போ தான் முக்கியமான கட்டம். வியாபாரம் பண்ணணும்னு ஆசைப்படுறவங்க, இந்த மாதிரி எங்கள் ஊரில் வச்சு பண்ணலாம்னு நினைக்கிறவங்க தாராளமாக உங்களுக்கு வியாபாரத்தை பற்றி தெரியுதோ இல்லையோ, எனக்கு நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள், நான் ஐடியா சொல்கிறேன். உங்களுக்கு ஓகே அப்படின்னா தாராளமாக பண்ணுங்கள். நம்ம கடைக்கும் அடுத்த கடைக்கும் என்ன விஷயம் வித்தியாசம் அப்படின்னீங்கன்னா, நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வாரம் வாரம் பர்ச்சேஸ் போவோம். அதனால் வந்து கலெக்ஷன்ஸ் வந்து ரெகுலராக வந்துக்கிட்டே இருக்கும். அதாவது சாரியை பொறுத்த மட்டும் எவ்வளோ பீஸ் வச்சிருக்கோன்றது முக்கியம் இல்லை, எவ்வளோ நியூ கலெக்ஷன்ஸ் வச்சிருக்கோன்றதான் முக்கியம். அது மாதிரி நம்ம நியூ கலெக்ஷன் கொடுக்க கொடுக்க என்கிட்ட வாங்கிட்டு போய் நீங்கள் வியாபாரம் பண்ணுவோம், நீங்களும் உங்கள் கஸ்டமருக்கு நிறையா கொடுக்க கொடுக்க உங்கள் வியாபாரமும் நல்லபடியாக பெருகும். ஹோல்சேலுக்கு இப்போ நான் சொன்ன ரேட்லேருந்து உங்களுக்கு இன்னும் எவ்வளோ என்னால் சான்ஸாக ப பண்ணி தர முடியுமோ அந்த அளவுக்கு நான் பண்ணித்தரேன். ஏன்னா ஹோல்சேல் ஆன்லைனு இதெல்லாம் நிறையா எடுக்கிறாங்க, அதனால் சொல்கிறேன். அதே மாதிரி இங்கே லோக்கலில் இருக்கவங்க வந்து இப்போ ஆயிரம் ரூபாய்க்கு சொ சொன்னீங்களேன்னா ஆயிரம் ரூபாய்க்கு மறுக்கவும் சொல்கிறேன், ஆன்லைனுக்கு மட்டும்தான். நேரில் வர்றவங்க நீங்கள் ஒரு பீஸ் கூட வேணா கூட தாராளமாக எடுத்துக்கலாம். கண்டிப்பாக ஸ்க்ரீன்ஷாட் கிடையாது. அதே மாதிரி நான் வீடியோவிலே ரன்னிங்லேயே சொன்ன மாதிரி தான், எதையாவது ஒரு டிசைனை மட்டும் மனசில் வச்சுட்டு வந்து பார்க்குறோன்னு அந்த மாதிரி இது பண்ண வேணாம். இப்போ நான் இதில் கா காமிச்சிருக்கேன்னா இதில் ஒரு நீங்கள் நான் காமிச்ச கலர் இல்லைன்னா மித்த கலர்ஸ் கண்டிப்பாக இருக்கும். அது இல்லாமல் போனால் நாங்கள் ஏன் இதை அழுத்தி சொல்கிறோன்னா, ஓ ஒரு சிலர் எல்லாத்தையும் பார்த்துட்டு கடைசியாக ஒரு ஃபோட்டோ வச்சு நான் அது ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சிருந்தேன், எனக்கு இந்த கலர் தான் வேணுவாங்க. ஏன்னா நம்ம ஹோல்சேலில் பண்ணுறதுனால ஒரே நேரத்தில் ஐநூறு சேலை ஆயிரம் சேலை கூட விற்கும், அந்த நேரத்தில் போயிடும். ஆனால் எப்பயுமே வந்து சரக்குக்கு குவான்டிட்டி வந்து எப்பயுமே குறையாது, எப்பயுமே ரெகுலராக இருக்கும். இப்போ அடுத்து வேறு தீபாவளி வரனால இன்னும் நிறையா குவான்டிட்டி இருக்கும். ஆனால் நீங்கள் அந்த ஸ்க்ரீன்ஷாட்டு நான் பார்த்த டிசைன் அப்படின்ற மட்டும் பண்ணாதீங்க. இப்போ இந்த டோலோ அப்படின்னா டோலோ ஒரு ஐயாயிரம் பீஸ் இருக்குது. எத்தனை பீஸ் சொன்னால் நாங்கள் காமிச்சு உங்கள்கிட்ட வியாபாரம் பண்ணுவோம். வியாபாரம் பண்ணுறவங்க தாராளமாக நம்மள்ட்ட கான்டாக்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லை வியூவர்ஸ், நம்மள்ட்ட lining, fancy blouses, aari work blouse, lining, full full voile இந்த ஒர்க்கு பார்த்தீங்களா, எல்லா ஐட்டமும் இருக்குது. குறுகிய முதலீட்டில் வியாபாரம் பண்ணணும்னு ஆசைப்படுறவங்க தாராளமாக வந்து பண்ணலாம். நான் ப்ளவுஸ் பீஸ்க்கு தனி வீடியோ தரேன், அடுத்து அந்த இது தரோம். joint sarees வீடியோ இது. இது வரைக்கும் எனக்கு நிறையா ஆதரவு கொடுத்துருக்கீங்க. இனிமேலும் உங்களுடைய ஆதரவை வேண்டி விரும்பி எதிர்பார்க்குறேன். உங்கள் பாபு.